chimpanzee யை கம்பேர் பண்ணும்போது bonobos அமைதியை விரும்புகிற ஒரு பிரைமேட். chimpanzee யில் ஒரு கூட்டம் வேற ஒரு கூட்டத்தோட மெம்பரை பார்த்துருச்சுன்னா அதை அடிச்சு கொல்லாம விடாது. ஆனால் bonobos எதிரி கூட்டத்துக்கிட்டையும் அன்பா நடந்துக்கும். மோஸ்ட்லி bonobos எதிரி கூட்டத்தோட மெம்பரை மீட் பண்ணும்போது இணைச்சேர்க்கை மூலமாக தங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும். கேட்காமலே உணவை ஷேர் பண்ணிக்கிற பழக்கமும் இதுங்க கிட்ட இருக்கு. தான் கூட்டத்துக்குள்ள மட்டும் இல்லை, எதிரி கூட்டத்துக்கூடையும் இதுங்க உணவை ஷேர் பண்ணிக்கும். chimpanzee கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தனக்கு பிறக்காத குட்டிகளை ஆல்ஃபா ஆண் கொன்னுடும். ஆனால் bonobos கூட்டத்தில் தனக்கு பிறக்காத குட்டியை கூட இதுங்க தத்தெடுத்து வளர்க்கும். அது எதிரி கூட்டத்தோட குட்டியாக இருந்தாலுமே அதை தத்தெடுத்து வளர்க்கும். தான் இனத்தையே கொலை பண்ண தெரியாத ஒரே பிரைமேட்ஸ் bonobos மட்டும்தான். மற்றபடி எல்லா பிரைமேட்ஸ் இனங்கள்லையும் கொலைகள் நடக்கும், இன்க்ளூடிங் மனிதர்கள் உட்பட. எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றதான் போனோபோஸோட வாழ்க்கை தத்துவம். ஆனால் சில நேரங்களில் ரொம்ப ரேராக கூட்டத்துக்கு வெளியேவும் உள்ளேயும் சண்டைகள் நடக்கும். இதுங்களுக்கு இடையில சில சிசு கொலைகளும் பதிவாகியிருக்கு. ஆனால் இதுங்க மோஸ்ட்லி அமைதியை தான் விரும்புது.